ஹாய் ஹலோ வணக்கம், welcome back my channel Thanjavur fish garden. இன்றைக்கி இந்த உரிச்சி கையில் வச்சுருக்க மீன் என்னென்னு தானே பார்க்குறீங்க. நம்ம நாகப்பட்டினத்துக்கே ஸ்பெஷலான ஒரு கோலா மீன் தாங்க. இந்த மீன் பார்த்திங்கன்னா கடலில் பறக்கும். இந்த மீன் தான் நான் வாங்கினேன். அயில மீனும் கோலா மீனும் வாங்கினேன். இந்த கோலா மீன் பார்த்திங்கன்னா தோலை உரித்து எடுத்துட்டு தேங்காய் பால், தேங்காய் எண்ணெய், இந்த மாதிரி தேங்காய் சம்மந்தப்பட்ட எது ஊற்றி நீங்கள் சமைச்சாலும் சரி, எண்ணெயில் பொரித்து எடுத்தாலும் சரி, வறுத்து எடுத்தாலும் சரி, இந்த மீனோட டேஸ்ட்டு பல மடங்கு கூடுங்க. அதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். அதுக்கப்புறமா இந்த அக்கா வந்து எனக்கு இதை கொஞ்சம் உரிக்க தெரியாது அப்படிங்கிறதுனால அவங்களே வந்து க்ளீன் பண்ணி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா இந்த மீனை க்ளீன் பண்ண தண்ணியை பார்த்திங்கன்னா நான் எப்போவுமே வேஸ்ட் பண்ண மாட்டேன். ஃபஸ்ட்டு உப்பு போட்டு உரையிற தண்ணியை மட்டும் கீழே ஊற்றிடுவேன். அதுக்கப்புறமா இந்த மீனோட தண்ணியை பக்கத்தில் இருக்கிற செடிகளுக்கெல்லாம் நான் ஊற்றும் போது அந்த ரோஸாக இருக்கட்டும், கருவேப்பிலை செடியாக இருக்கட்டும், இதெல்லாம் நல்லா க்ரோ தான் வளரும். நீங்களே பாருங்களேன், இந்த வெயிலுக்கு இந்த ரோஜா செடி ஆக்சுவலி கருகி போயிருக்கணும். ஆனால் பார்த்தீங்கன்னா நான் மீன் தண்ணி ஊற்றுறதுனால அப்படியே அந்த முட்டுகள்லாம் கொர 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 கொரன்னு அப்படியே தலை தலைன்னு இருக்குது. அப்படியே அந்த அக்கா வந்து மீனை வந்து உரிச்சும் எனக்கு காமிச்சாங்க. நீங்களும் அதே மாதிரி தலைப்பகுதியை வெட்டிட்டு ஈஸியாக நம்ம வயிற்றுக்கிட்ட அந்த கையை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தோலை உரித்து எடுத்தால் நல்லா சூப்பராக வருது. சில பேர் தோலோடவும் அந்த மீனை சமைக்கிறாங்க. ஆக்சுவலி பார்த்திங்கன்னா மீனோட தோல்களில் தாங்க நிறைய சத்துக்கள் இருக்குது. அது எப்படின்னா மீன் அந்த தோலை எடுத்துட்டோம் அப்படிங்கிறப்ப அந்த உப்பு மசாலாலாம் சீக்கிரம் அந்த மீனில் சாரும் அப்படிங்கிறதுக்காக தான் அதெல்லாம் கொஞ்சம் எடுக்கிறாங்க. ஆனால் வந்து எடுக்காமலும் நல்லா உப்பு போட்டு நம்ம உரசி சமைச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ இந்த கோலா மீன் வந்து இந்த சித்திரை மாதத்துல தான் வருமா. பாருங்கள் எப்படி க்ளீன் பண்ணுறாங்கன்னு மட்டும் பாருங்கள். அந்த தலையை வெட்டி ஈஸியாக தூக்கி போட்டுட்டு அந்த குடல் பகுதியை எடுத்துட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சு அந்த தோலை எடுக்கிறாங்க. நல்லா கவனிங்க, ரொம்ப சிம்பிளாக தாங்க எடுக்கிறாங்க. சீக்கிரமே அந்த தோல் ஈஸியாக உறிஞ்சு வந்துடுது. மீன் ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுன்னா வந்துடும், கொஞ்சம் கெட்டுப்போன மீனுனா வராது. இந்த மீன் கருவாட்டுக்கு கூட ரொம்ப சூப்பராக இருக்குமாங்க. நாங்கள் அப்படியே அந்த தோலெல்லாம் அந்த மீன் தலை அதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் எடுத்து அப்படியே கோழிக்கு போட்டுருவோம். இல்லைன்னா நான் கொஞ்சம் வெட்டிட்டு செடிகளுக்கு அடியில் வச்சுருவேன். அதுக்கப்புறமா இது கூடவே நான் அயில மீன் வாங்கினேன். அது நான் வந்து க்ளீன் பண்ணிப்பேன். அது வந்து ஒரு அஞ்சு மீனும் ஒரு மீன் முப்பது ரூபா ரேட்டுக்கு அஞ்சு மீனும் நூற்றம்பது ரூபா சொன்னாங்க. அதே மாதிரி இந்த கோலா மீன் இருக்கு இல்லையா, இது வந்து நூறுரூவாய்க்கு பத்து மீன் தான். அதாவது ஒரு மீன் பத்து ரூபா ரேட்டுக்கு கொடுக்குறாங்கங்க. சரி என்ன பண்ணுறது, ஒரு எக்ஸ்ட்ரா ரெண்டு மீன் போட்டு எனக்கு பன்னெண்டு மீன் கொடுத்தாங்க. ஆனால் ரொம்ப சில பேர் இதை சாப்பிட்டு பார்த்தவங்களுக்கு இந்த மீனோட ருசி தெரியும். ரொம்ப டேஸ்ட்டாகவும் அந்த தேங்காய் பாலுக்கே செத்து போன மீன் அப்படின்னு சொன்னால் இந்த மீனாக தான் இருக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு தேங்காய் பால் அரைச்சி சாதாரணமாக குழம்பு வைக்கிறப்போ நிறைய தேங்காய் பால் கணக்கில் புழிஞ்சு நீங்கள் ஊற்றி இந்த குழம்பு வச்சிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு நமக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நான் பார்த்தீங்கன்னா இந்த அயில மீனை குழம்பு வச்சுட்டு கோலா மீனை வறுக்க தாங்க போகிறேன். மீண்டும் நிறைய மீன் வீடியோகளுக்கு நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.